அடிப்பாங்க.
அடிப்பாங்களா? யார் அடிக்கிறே?
ஓ, இப்படி அங்கே இருந்த இல்லை மூத்தம் பெய்தா அடிக்கிறவங்க மணி.
உண்மையாம்மா?
ஓ, அவ்வளோ விசித்திர இல்லை.
ஹாஸ்பிட்டல்லையா?
ஓ, நான் போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது அங்க.
சரி, என்ன வேணும் உங்களுக்கு சாப்பிடுறது?
இப்போ நீ என்ன சாப்பிட்ற? நீ நாளைக்கு தான் கடற்கரை ஊற்றிட்டாங்க.
ம். இப்போ கண் ஆப்ரேஷன் பண்ண போக்குலையும் பிரச்சனையா? அடிச்சவங்களா?
இல்லை, அப்போ எல்லாம் அடிக்கடை தெரிஞ்சது இல்லை, அது ஊழப்பட்ட ஆள்
தெரிஞ்சாக்களா?
தெரிஞ்ச பிள்ளைகள்.
அவங்க சும்மா இப்படி அடிச்சிருப்பாங்க அம்மா.
உதடம் இந்த மண்டிட்டு கட்டுப்பாடு
ஆ, உரு உருக்குறாங்கண்ணே.
தும்பு கடையில எல்லாம் அடிச்ச
இந்த கடவுளே போமண்டி.
பார்க்க தானே தங்கம் வேணும். நான் செத்தாலும் வந்து பார்த்துட்டு போங்க.
இந்தாங்க ஒரு ஐயாயிரம் காசு தரேன் அம்மாக்கு, வச்சுக்கொள்ளுங்க செலவுக்கு.
இதை விட்டுக்கொள்கிற நம்ம பண்ணி எடுக்கணும்.
ம்
இந்த இவர்கிட்ட போய் இந்த பிள்ளைய அவர்கிட்ட அவர் ஏழு மணிக்கு தானே அவர் வருவாராம்.
ம் எத்தனை மணிக்கு?
ஏழு மணிக்கு
ஏழு மணிக்கா?
உண்டு அந்த பிள்ளைய மூத்த
Hi hello guys, welcome back to BattiBoyz. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு எம்டி லேண்டில் தான் வந்து நான் நிற்கிறேன். இந்த லேண்டை வந்து விற்க போகிறேன்னு சொல்லி நினைக்க வேணாம், அப்படி இல்லை. என்னோட சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் வந்து யோகா அம்மாட்ட வந்து நான் வந்து கனகாலமாக வந்து போயினேன். இப்போ கடைசியாக போயிட்டு அம்மா என்னை வந்து தத்தெடுத்தேன்னு சொல்லி வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு வந்து யோகா அம்மாட்ட வந்து நான் போகலை. நிறைய இடங்களுக்கு வந்து போயிருந்தேன்னா நான் யோகா அம்மா போய் அவட இப்போ இந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க என்ற விஷயத்தை வந்து நான் பார்க்கல. அப்போ இன்றைக்கு வந்து நான் யோசிச்சு நான் ஒருக்கா யோகா அம்மாட்ட ஒருக்கா போயிட்டு விசிட் ஒன்று பண்ணுவோம். போய் பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவியை வந்து இந்த வீடியோ மூலமாக வந்து செய்வோம்னு சொல்லி நான் ஒரு முடிவு எடுத்தேன். அதேபடி வந்து நானும் தம்பியும் வந்து வெளியே நிற்கிறேன். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து புதூர். எங்களோட வீட்டில இருந்து இந்த இருக்கிற புதூர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாலு கிலோமீட்டர் தான், கிட்ட தான். அப்போ எனக்கு இது கிட்ட போகிறனால பிரச்சனை இல்லை. அப்போ நான் இப்போ யோகா மாட்ட போயிட்டு யோகாமா என்ன செய்கிறாங்க, சாப்பிட்டாங்களா, எப்படி இருக்கிறாங்க என்றதை வந்து பார்க்குறது தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து கால் பண்ணி கதைக்கிறீங்க, நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களோட சப்போர்ட்டை வந்து அள்ளி தாரீங்கண்ணே. அதுக்கு மிகவும் சந்தோஷம், மிகவும் சந்தோஷமாக வந்து இருக்கிறேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து யாராவது புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தது எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி குமாரண்ணாக்குரிய அந்த உதவி வந்து இது வரைக்கும் வந்து கிடைக்கல. அவருக்கு அந்த வீடு கட்டுற ஒரு வேலை ஒன்று இருக்குது. குமாரண்ணாக்கு வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா காசு தேவை அந்த வீடை வந்து கட்டி கொடுக்குறதுக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் யார் மூலமாக உதவிகள் வந்து கிடைக்கல. நான் வந்து நினைச்சி நான் செய்கிற ஹெல்பிங் வீடியோஸில் வந்து முன்னுக்கு குமாரண்ணாவை பற்றி ஒரு கொஞ்சம் சொல்லிட்டு அதுக்கு பிறகு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி, குமாரண்ணாவை பற்றி தெரியாதாக்கள் அவரை வீடியோ வந்து நான் வந்து கீழே வந்து போட்டு விட்டுருக்கேன். அதில் போய் பாருங்கள். குமாரண்ணாவை போய் நான் நேரில் மீட் பண்ணது, பிறகு குமாரண்ணாவோட கதைச்சது, குமாரண்ணாவோட பிரச்சனைகள் என்ன, அவர் என்னத்துக்காக அந்த வீடை வந்து நாங்கள் கட்டி கொடுக்கணும் என்ற அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த வீடியோவில் வந்து இருக்குது. யாரும் புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோயும் பார்த்துக்கொள்ளுங்க. அதே போல் யாராவது புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யோகா மாட வீட்டை வந்துட்டோம். இப்போ வீட்டுக்குள்ளே போக போகிறோம். நாய் கடிக்குமாப்பா? வரையா அம்மா வாப்பம் சரியா? என்ன செய்கிறாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியாது. அம்மா யோகா அம்மா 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 எங்க அம்மா என்ன தெரியுமா அம்மா தெரியுமா என்ன?
தம்பி தான் தம்பி
ஆ தம்பி, யார் தம்பி?
எனக்கு கொண்டு இருந்த தம்பி
மருந்து வாங்கி வாங்க வந்தது. என்ன நடுங்குறீங்க? குளிரா?
தீ பட்டு கிடந்த இப்போ சாப்பாடு வந்தவங்க கொண்டு உண்டு இல்லையாண்டோடு என்னமனே எங்கே துப்புரா கண் தெரியுது பாட்டில் போய் பெரிய ஆஸ்பத்திரியில் பாட்டில் இருக்கட்டான் டாக்டர்கிட்ட போய் மானியமாக ஆட்டோவும் அஞ்சூறுவா கொடுத்து போய் அவர்கிட்ட இல்லை பெரிய ஆஸ்பத்திரியில் பெரிய முந்த நாள் சொல்லி நான் ஒன்றாந்துட்டேன்.
அப்ப காய்ச்சல் எல்லாம் ஓகேயானே? காய்ச்சல் எல்லாம் சரியா? இப்ப வருத்தம் தெரியுது இல்லைண்ணே? ஆ ஆ ஆ
அங்கே அடிப்பாங்க.
ஆ அடிப்பாங்களா? யார் அடிக்கிறே?
ஓ இப்படி அங்கே இருந்த இல்லை மூத்தன் போய் அடிக்கிறவங்க மணி.
உண்மையா? ஆமா, ஹாஸ்பிட்டல்லையா?
ஓ அவ்வளோ சித்திரவதை இல்லை. ஓ இவ்வளோ சித்திரவதை செய்து இனி எனக்கு உடுப்பு கிடுப்பு கழுவையெல்லாம் எனக்கு ஒரு தண்ணி இருக்கா பூஜை கிச்சி பாத்ரூம் போகிறேன்டா ஆள் போனே மகன்.
ம் ம்
இங்கே யார் இருக்கிறா? இந்த கண் துப்புறா குத்து வலி வாங்க என்ன
ஒரு ஒரு கண் அப்படியே ஃபுல்லாக வேலை செய்யல, விளங்குது இல்லை ஒன்றும்.
குத்து வலி சரியான வேதனையாக இருக்கு. இதை உபரேஷன் செய்தது கனகாலம்
ஆ
போலீஸால் மார்க்கெட்டு கொடு முத முத வியாபாரம் செய்தது நான் தான் உபரேஷன் எழுபத்தையாயிரம்
ம்
குறைந்த
ஆ
இப்போ என்ன வாட்டை பேசிக்கிட்டு அவங்க நிமிஷம் அங்கே போயிட்டு நான் சொன்னேன், எனக்கு நான் செத்தா சாகுவேன். நான் நான் ஒரு ரோட்டு வடையை கலந்து பிச்சை எடுத்து சாகுவேன்.
ம்
நான் எனக்கு என்ன அள்ளி கொள்ளி தர தேவையில்லை, மற்றவங்கள போல கள்ளு சாராயம் தேவையில்லை.
ம் ம்
எனக்கு ஒரு குடி சோறு.
ம் சோறு.
ம்.
இல்லை தங்கம். ம்
இப்போ என்ன சாப்பிட மத்தியானம்?
இப்போதான் சோயா மீட்டும் குழம்பு வச்சு முட்டை முட்டை வச்ச மிளகாய் ஒரு துண்டு முட்டை இருந்துச்சு, அதை தின்னலாமா நான் மூடி வச்சு ஒரு சுண்டு.
ம். ம். ஏன் என்ன சாப்பிட்றப்ப என்ன விருப்பம் உங்களுக்கு சாப்பாடு?
அதுக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை.
ம்.
நீ சாப்பிடுறியாடா?
தம்பி சாப்பிடு.
அதெல்லாம்
ம்.
அப்படியெல்லாம் போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது அங்க.
சரி, என்ன வேணும் உங்களுக்கு சாப்பிடுறது?
இப்போ நீ என்ன சாப்பிட்ற? நீ நாளைக்கு தான் கடற்கரை ஊற்றுடா.
ம்.
எப்படி மகன் இருக்கின்ற தான்
கண் ஒன்று மூடி இருக்கு, ஒன்று திறந்துருக்கு.
இது ஆப்ரேஷன் பண்ணது.
எப்போ பண்ண ஆப்ரேஷன்?
நான் போய் மார்க்கெட்டுக்கே போய் இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம்.
ஓ, அது சரி. இந்த கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்களா?
ஓ ஒரு தான் குத்து பண்ணி
இப்ப இந்த கண் தான் பிரச்சனையா இருக்கு. இது இப்போ ஆப்ரேஷன் எவ்வளோ கேட்குறாங்க ஆப்ரேஷன் பண்ண?
இது ஆப்ரேஷன் பண்ணையில் பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு வரலாம் டாக்டர் சொன்னேன்.
பெரிய ஆஸ்பத்திரிக்கு போக சொல்லியா? ஆ.
ஆப்ரேஷன் பண்ணதுன்னா
ஆனா இப்போ ஆப்ரேஷன் பண்ண இல்லை நான் அம்மாக்கு ஏலாது உடம்பு
அதை பற்றி காரியம் இல்லை. எனக்கு செய்துட்டா வருத்தம் இல்லாமல் கிடக்கலாமே.
வருத்தம் எல்லாம் இருக்கலாம். ம்.
குத்து வேலையை அங்கே இல்லாது.
ஏன் அப்ப பண்ணாம இருக்கிறீங்க?
நான் சொன்னேன் முந்த நாள் போனாங்க இங்கே.
சரி.
அன்றைக்கு ஒரு நாள் போய் மருந்து எடுத்துட்டு வந்து குடிசையும் மருந்தும் தந்தவர்.
ம். ம்.
நான் ஊற்றி ஊற்றி போட்டு அஞ்சு நாள் ஏழை வர சொன்னவர்.
ம்.
காசு வேணும் தானே என்று விட்டு சொல்லிட்டேன்.
ம்.
காசு இல்லாமல் போயலாடிண்டு
எவ்வளவு வேணும்? அந்த இது போ போறதுக்கு ஆட்டோவுக்கு போறக்கா?
ஆட்டோவுக்கு போக அவர் ஆட்டோ
அப்ப நான் போன முறை தந்த காசு நான் செலவழிஞ்சிட்டாம்மா.
செலவழிஞ்சி அதுக்கப்புறம் நான் பேங்கில் கிடந்தது பத்தாயிரம் போட்டு வச்சிருந்தேன் நான்.
ஆ.
அதெல்லாம் போட்டு எல்லாம் சரி.
பேங்க்ல காசு போட்டு வச்சிருந்தீங்களா?
நான் முதல் அந்த நேரத்தில் மணி
ஆ, சேர்த்து வச்சிருந்தீங்களா?
பத்தாயிரம் போட்டு வச்சிருந்தேன். நான் மாவும் இல்லை அந்த கண்டு ஓட்டும் போய் மாப்பணி எடுத்து இந்த வீட்டுக்கு எவனுக்கும் மலையில இனி ஆட்டோவுக்கும் மருந்து எடுத்து கொடுத்து எல்லாம் இந்த இப்போ இதுக்கு என்ன செய்கிறேன் எனக்கு டவுட் போல செய்ய தெரியாது அங்கம்.
ஆ. ம். ம். இப்போ ஹாஸ்பிட்டல் போறதுக்கு எவ்வளோ வேணும் அம்மாவுக்கு?
பாட்டில் இடிக்கிறதுக்கு என்ன அவர் பாட்டுக்கு தானே என்ன போய் சொன்னவர்.
ம். ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லியிருக்கேன் என்ன பெரிய ஆஸ்பத்திரிக்கு?
ஓ ஓ
நீங்கள் போகல.
நான் ஒன்னாண்டுட்டேன். எனக்கு பாட்டில் போய் நான் முதப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
ம்.
ஆள் உதவிக்கு இருக்க வேண்டியதுன்னா ஓ ஒரு தண்ணி எடுக்கிறேன்டாலும்
இப்போ உதவிக்கு உங்களுக்கு இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நான் வந்துட்டு இருந்தேன் உங்களோட புள்ளானே நான்.
எந்த புள்ள தான் எடுக்க கதை சொன்னே பள்ளி அடிக்கும்.
ஆ. ஆ. ஆ.
உன்னை பற்றி நினைச்சுன்னா
நான் நான் இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு காசு தந்துட்டு போனேன் தானே, அதுக்கு பிறகு என்ன நினைச்சீங்களா?
ஓம்
எப்போ நினைச்சீங்க?
மாமாங்கத்தில் தீர்த்த மாம் கோவிலான்னு நான் சொன்ன இந்த பிள்ளைகிட்ட இப்பெல்லாம் போயிருந்தேன்னா அந்த புள்ள விடுவானா?
ஆ.
அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு இப்படி போகிறோன்னு சொல்லியிருப்பா.
ம். ம்.
அவங்களும் உங்களை பார்த்தா உங்களை பார்க்க போகணும், நல்லா கதைக்கு பேசி முடிய மாட்டாங்களே.
ம்.
உடனே பள்ளி அடிக்கும்.
பள்ளி அடிக்கும். என்ன நினைச்சா பள்ளி அடிக்குமா?
இந்த பிள்ளைய வேறு புள்ள பெற்றவள் மலடி இல்லை. நான் நான் எட்டு புள்ள பெற்று வளர்த்தவள் தெரியுமா?
ம். ம்.
இப்படி அது முத்திரமலை குளிக்க எட்டு மூன்று ஆம்பளை பிள்ளைங்க, அஞ்சு பொம்பளை.
எத்தனை புள்ள பிள்ளைகளாம்மா எட்டா? ஆ. எங்கம்மா எல்லாரும் போய்?
என்ன சேர்த்துட்டாங்க.
எங்க எல்லாரும்? ஆ.
ஒரே ஒரு ஆளுக்கு உண்ணி ஜெயிலில் கல்யாணம் கட்டி ஒரு ஆள் இங்க அது பொம்பளை பிள்ளை.
ஒரு ஆள் உன்னிச்சையில இருக்கா? இங்க ஒரு ஆள் இருக்குண்ணே. இந்த இந்த வீடு பிள்ளைகள் இல்லையா? ஆ, பொம்பளை பிள்ளை ஒன்று இருக்கு. ஆ, வேற?
மற்றதெல்லாம் செத்துட்டாங்க. அஞ்சு ஒரு வருத்தம் வந்து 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 செத்துட்டாங்க.
ஆ.
அப்போ
இப்ப நீங்க மட்டும்தான். நீங்களும் இப்ப எத்தனை பிள்ளைகள் இருக்கீங்க இப்ப?
நாங்களா
ஓ, இப்ப
நான் மட்டும் இங்கே இவங்களோட இப்போ
இப்ப எத்தனை பிள்ளைகள் இருக்கு உங்களுக்கு?
இப்போ உண்டு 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 ரெண்டு தான்.
அப்ப நான்
நீ உண்டு மூன்று.
ஆ மூணு பாத்தீங்களா? விட்டுட்டீங்க என்ன? ஆ, நல்ல கதை இது. அதுதான் நான் திரும்பி திரும்பி கேட்டேன், எத்தனை பிள்ளைகள் இருக்கு, எத்தனை பிள்ளை.
என்ன யார் ஆள் இது?
ஆ, அன்னைக்கு வந்த பொடி ஏன்னா ஹெல்மெட்டை போட்டு மறைச்சிட்டு இருக்கிற.
அன்னைக்கு வந்து பிடிக்கும் ஏன் தங்கம்?
இது மழை தானே அம்மா.
பாபா அந்த கதிரையை கொண்டு வாங்க உள்ள, அந்த கதிரையை தூக்கிட்டு வாம்பியே.
இல்ல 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 இல்ல. அப்ப அம்மா என்னம்மா என்னம்மா இப்படி இப்படி நீங்க கவலை கவலையா இருக்கீங்க?
என்ன தங்கம் செய்ய சொல்றான்னு அதை பார்த்தா என்ன தங்கம்?
யோசிக்க வலிக்குங்க. ஹாஸ்பிட்டல் போவோம். ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலை.
பாட்டுக்கு போய் எனக்கு என்ன தங்கம், எனக்கு என்ன தங்கம்?
ஏண்டாப்பா
நான் நான் சவக்காடைக்கு போகிறதுக்கு ஆயிட்டேன்.
ஏனம்மா இங்க வாங்க, கிட்ட வாங்க. இது என்ன கதை சொல்றாப்பா இது?
எனக்கு போய் பாட்டில் கிடக்க
அங்க போனா இப்ப உங்களுக்கு அடிக்கிறாங்களா? சரி வாங்க, நாங்க கூட்டிட்டு போறோம்.
அடிக்கிறது அது கஷ்டம் வேணாம். இப்போ கஷ்டம். உடுப்பு கழுவுறதுக்கு ஆள் வேணும் எனக்கு, பாத்ரூம் பாத்ரூம் போகிறதுக்கு ஆள் வேணும் நமக்கு.
ம்.
ஏழாண்டு ஒரு கட்டிட்டு போகணும். அப்படி பழைய வடவாடு ஒரு விடுவாடு. நான் முதல் கஷ்டப்பட்டது எனக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமா. இப்ப என்னண்டா, இப்ப நீங்க வந்து முதல் தரம் ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலைக்கு போனீங்க தானே, ஏன் உங்களுக்கு என்னத்துக்கு அடிச்சவங்க?
அது கட்டியில் உள்ள போகிறவுக்கு நான் போகிற வரவாணி பாத்ரூம் பாத்ரூம் போனால் அடிக்கிற வீடுகள் ஏசுகிற வீடுகள்.
ஓ, உங்களுக்கு அடிச்சதா?
ஓ,
நீங்க என்ன சொன்னீங்க?
நான் என்ன செய்கிறேன், மங்களை கூப்பிட்டு ரெண்டு மூணா நாள் டிக்கெட்டு பிடிட்டு கூப்பிட்டு
ஆ,
நம்மளை புருஷனையும் கூப்பிட்டு எடுத்துட்டு
இது பழைய கதையை சொல்றீங்களா நீங்க?
ஓ
அதாவது புள்ள பெக்கக்குள்ளையா?
ஓ அப்புறம் வருத்தம் வந்து இந்த கண்ணை புரதம் பண்ணி போய்.
ஆ. ம். அது சரி. ஆ, இப்ப கண் ஆப்ரேஷன் பண்ண போக்குள்ளயும் பிரச்சனையா? அடிச்சவங்களா?
இல்லை, அப்போ எல்லாம் அடிக்கடை தெரிஞ்சது இல்லை, ஊரில் போயிட்ட ஆள்
தெரிஞ்சாக்களா?
தெரிஞ்ச பிள்ளைகள்.
அவங்க சும்மா இப்படி அடிச்சிருப்பாங்க அம்மா.
உதடம் இந்த மண்டிட்டு கூட்டு தட்டுப்பாடு தும்பு தும்பு கடையில எல்லாம் அடிச்ச பிள்ளைகள்.
ஆ, உரு உருக்குறாங்கண்ணே. இந்த கடவுளே. அது சரி. ம். இப்ப நேத்து என்ன சாப்பிட்டம்மா?
நேற்று
ம். ம், சாப்பிடல இவ்வளோ கொண்டும். என்ன?
சூடமீன்.
ஆ, சூட மீன் சாப்பிட்டா.
நேற்று சூடமீன்
இப்ப நான் இது சாப்பாடு தீர்த்து விடியா அம்மாக்கு?
வேணாம், இப்போ சாப்பிட்டுட்டு கையை மூடி போகணும்.
ம்.
இனி ராவைக்கு அவை அம்மா வந்து ஏசி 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 வீட்டு வா நம்ம நான்
ம். ம். ம்.
வேறு வேறு என்ன வாங்கிட்டு தராண்டு கந்து வாழ்கிறேன் இடியப்பம் வாங்கிட்டு
சாப்பாடு வருது தானே அம்மாவுக்கு, சாப்பாடு பிரச்சனை இல்லையே.
கேட்பாவோ என்னட்ட கேட்குற கடன் தானே இந்த சாமான் இல்லப்பா கடன் தானே வாங்குற பதினஞ்சு இருபதாயிரம்.
ஓ
எனக்குன்றோன்னே ஒரு வரை இல்லைன்னு மாட்டாங்க மணி.
ஆ உதவி செய்கிறாங்கண்ணே
நான் கடவுளை வந்து பார்க்குறேன், நான் சேடா கடைக்காரன் நாய் மோரன் தரமாட்டான். இல்லை எனக்குண்டா பிரச்சனை இல்லை.
அம்மா. இப்போ நம்ம இப்போ என்ன இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு இனி போக தேவையில்ல அப்படியா?
நாங்கள் போகிறது வாட்டாக்கு போ பெரிய
பாட்டுக்கு போக தேவையில்ல தேவையில்ல.
செத்தா சாகிற
இந்த கடவுளே நம்ம அது இப்போ நீங்கள் நீங்கள் செத்து போனீங்கன்னா நான் என்ன செய்யறது?
எனக்கு பெரிய பெரிய சக்தி ஆஸ்பத்திரியில் போய் கிடக்கு எனக்கே.
ஆமாம், நீங்கள் செத்து போனீங்கன்னா இப்போ என்னோட போனால் நான் என்ன செய்வேன்?
அதுக்கு எல்லாரும் போகிறான் அந்த இடத்துக்கு.
என்ன கரை சொல்கிறது?
எல்லாரும் முந்தி பெஞ்சு போகிறது வழக்கம்தான்.
ம்
நான் பண்ணிருக்கிறேன்.
அதுக்காக விடு.
இந்த பேர பிள்ளைய கூட்டிட்டு போய் இந்த புறத்தில் என்ன பறிக்குது?
ம் என்னது என்ன ஹாஸ்பிட்டலா?
ஓ இந்த வேறு பொழுது இந்த புறத்தில் எங்கே சாமி மணி
ஓ ஜென்ரலா? ஓ ஓ இருக்கோ, ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் இருக்கோ, வைத்தியசாலை.
இல்லை அவங்க செய்கிற இல்லையா, மருந்தெல்லாம் கொடுக்குறாராம் கொடுக்குறாராம்.
ஆ ம்
போய் ஆக்கள் போகிற வரேன்னா
கை வைத்தியமா?
ஏய் தம்பி, புறத்தில் இருக்கிற மருந்து கொண்டு வர்ற பேர் என்ன? ஆ இந்த ஒரு கதை கேடு. ஆ பாமேஸ்
ஃபார்மசி. ஓ ஃபார்மசியில் மருந்து வாங்கணுமா?
மருந்து கொடுக்குறாங்களான்றா.
ஓ மருந்து இருக்கோ.
அதெல்லாம் பார்க்குறேன்.
என்ன மருந்து வேணும்?
அவங்க சோதிச்சு தானே தருவாங்க. நம்ம பேர் போயிட்டார்.
அதான் சோதிச்சு உங்களுக்கு எழுதி தரலையா உண்டும்?
நான் போகலை இன்னும்.
ஆ அரைச்சல்றாப்ப அது. அப்ப நம்ம வ- வைத்தியசாலைக்கு போனா தானேம்மா அவங்க எழுதி தருவாங்க, அதை எடுத்து தானேம்மா நம்ம மருந்து வாங்கலாம்.
இந்த நாட்டுலேயே தான் போனேன். நம்ம இந்த டாக்டர்கிட்ட போக சொன்னார்.
ஆ
எனக்கு சுகமாக இல்லாதான் எனக்கு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போட்டேன்.
ம்
ரெண்டு பேர் அம்மாட்ட சொல்லி வேகமாக வந்து என்ன பெரிய ஆஸ்பத்திரிக்கு நான் அவைய பார்க்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை.
ம் ம்
அவை சாப்பாடு கொண்டு போய் ஒருத்தரும் இல்லை. நான் வேலைக்கு போயிடுவேன்.
ம்
அவள் குமார் கொண்டு வந்து பள்ளிக்கு போகிறது.
ம்
இனி அவள் மட்டும் புள்ளக்காரன் புள்ளக்காரி அன்னை புரிய நான் வேலைக்கு போகிற ஆக்கணும் காசணும்.
ம் ம் ம்
அந்த பிள்ளையை கொண்டு போக வேணுமா?
இப்போ என்ன செய்ய பண்றீங்க?
நீங்கள் ஒன்றும் செய்யணும், நீங்கள் பேச என்ன சும்மா இருங்க
ம்
பார்ப்போம். இவன் இந்த என்னை சொன்ன இந்த தானே இருக்கிறேன், அதில் கொண்டு காட்டி பார்ப்போம்.
ம் ஆ பக்கத்தில் போவோம்ண்ணே.
ஓ
சஸ்டேஜன் இருக்கா? முடிஞ்சா? இல்லை முடிஞ்சா?
எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சு. சஸ்டேஜன் வாங்கணும்ண்ணே. ம் வேறு என்ன, வேறு யாரும் பார்க்க வரலையா அம்மாவை? ஒருத்தரும் வரல.
அம்மா வந்து ஏழாம இருக்காங்கண்ணே. அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சைட் கண்.
யார் கடவுள் மேலே இருக்கிற அவர் எல்லாம் பேர பெற்ற பிள்ளைகள் தான், முழுவதும் பெற்ற பிள்ளைகள் தான், பேர பிள்ளைகளும் பெற்ற பிள்ளைகளும் தான்.
ம். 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 நான் இப்போ வந்தேம்மா, உங்களை இப்போ ஒருக்கா சும்மா வந்து பார்த்துட்டு போவோம். வேண்டா போன முறை வந்தேன் நான். அதே ஆ காணலண்டா.
நானும் யோசிக்கிறேன் இல்லை, ஆனையில் கோவில் இருக்கிறேன், முடிஞ்சது பிறகு வருவேன்.
மாமா கோயில் தொடங்குனால போயிட்டேன்னு நினைச்சிட்டீங்களா?
ஓ இல்லை, போ ஏன் போக, கோவில் முடிஞ்சா வீட்டில் இருந்தானே.
ஆ. ஆ.
ஆ ஆமாம், அப்பா வந்து பார்க்குங்கள் என்று நான் நினைக்கிற நேரம் வந்து கிச்சு கிச்சண்டா கதையும் சடை என்ன
ம். ஆ. அதையும் நடிக்குது பள்ளி.
உங்களை என்னை பற்றி நினைச்சு கதைக்கிறாங்கள்.
ஆ என்று சொல்லி அதை காட்டுது. அது சரி. சரி அம்மா, அப்போ அதான் வந்து பார்த்துட்டு போகணுன்னு வந்தேன்.
ஆ
அப்போ உங்களை வந்து வைத்தியசாலையை கூட்டிட்டு போகிறதா எனக்கு விருப்பம். கொண்டு போனது
அதுக்கு போய் பாட்டில் கிடக்கலாமா?
சரி கிடக்குற இல்லைம்மா, போயிட்டு மருந்து எடுத்துட்டு வரேன் சோதிச்சுட்டு.
அதுக்கு தரமாட்டாங்க, இங்கே பெரிய ஆஸ்பத்திரியை தரமாட்டாங்க.
ஆ ஓ, அங்க அங்கே போய் இருந்தால் தான் செய்வாங்கண்ணே.
ஓ ஓ ஓ
ம்.
அப்பா
அங்கே எப்போ வாட்டில் இருக்கணும்ண்ணே. அதுக்கு நீங்கள் இங்கே இருந்துருவீங்க அப்படி சொல்கிறீங்களா? சரி, எனக்கு இதில் ஒன்றும் சொல்லல. என்ன தம்பி, ஹாஸ்பிட்டல் போனானே நல்ல என்ன வருத்தம் அப்பதானே சுகமாகும்.
பா பாலில் இருக்கிறேன், அதுக்கு ஒரு ஆள் இருக்க உண்டா நான் பார்க்க
ம்.
இப்போ விழிக்கிட்டுருவேன்.
உங்களை உங்களை ஒரு ஆள் வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வேணுமண்ணே.
அங்கே அப்போ எல்லாம் நிற்கணும்.
ம். எத்தனை நாளைக்கு அப்படி நிற்க வேண்டி வரும்மா?
நமக்கு வருத்தம் செய்ய மாட்டேன்னு நிற்கிறானே. நீ அவங்களுக்கு சம்பளம், நம்மளோட சொந்தம் இல்லை, சம்பளம் தேவையில்லை.
ம்.
ஒரு அந்நியாக்களை பிடிக்கிறோம்னா சம்பளம் கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம். ரெண்டாயிரம் மூவாயிரம் சொல்லி ஒரு நாளைக்கு கொடுக்க வேண்டி வரும் என்ன?
ஆ ஓ
ஆப்ரேஷனும் வந்து எத்தனை நாளில் சரி வரும்னு சொல்லி தெரியாது.
இல்லை அவன் இதை இன்னும் இல்லை. நாங்கள் எல்லாத்தையும் யோசிக்கணுமா?
யோகா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சைடு வந்து கண் வந்து இயலாமல் வந்து இருக்குது. அதை ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தங்கி இருக்கணும் முன்னே தங்கி இருந்து அங்கே வந்து இருந்தால் தான் வந்து ஆப்ரேஷன் வந்து செய்வாங்க.
ஓ
ஆனால் அம்மா வந்து பயப்படுறாங்க என்னென்னு சொன்னால் அந்த அங்கே இருக்கிற ஆட்கள் வந்து இவங்களை வந்து சரியாக வந்து கவனிச்சு கொள்றதில்ல, ஏசுற உருக்குற என்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க அம்மா.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு நாங்கள் வந்து அட்மிட் பண்ணால் வந்து அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும் என்ன.
ம்ஹும். ம்ஹும்.
சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னால் அம்மா பார்க்குறக்கு ஒரு ஆள் வந்து கட்டாயம் வேணும்.
ஓ ஓ ஓ
வேண்டாம் அம்மா வந்து வயசு, அப்போ அம்மா வந்து தூக்குறா இருக்கலாம், உடுப்பை மாத்துறா இருக்கலாம், டாய்லெட்டுக்கு போனால் எல்லாம் செய்கிறா இருக்கலாம், எல்லா விஷயம் என்ன பெட்ஷீட்ல இருந்து எல்லாத்தையும் மாற்றி விட்டு அம்மா கவனிக்கணும்.
ம். ஓ குளிக்க முடியாது. ஓ ஓ
அப்போ அம்மாவுக்கு வந்து பார்த்துக்கொள்றதுக்கு யாருமே இல்லாத காரணத்தினால அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் இப்படி இருக்கிறீங்கண்ணே.
ஓ
ம். சரி பாவம், உங்களோட பிள்ளைகள் யாரும் வர மாட்டாங்களாம்மா?
இங்கே யார் இருக்கிறா பிள்ளை?
இந்த இவங்க இந்த பொம்பளை பிள்ளை?
அவள் பள்ளி போகிற பிள்ளை குமார்.
இல்லை இல்லை, உங்களோட மகளை சொல்கிறேன்.
அவள் வேலைக்கு போகிறா.
வேலைக்கு போகிறானே விட்டுட்டு
அவ அவன் நம்பில்லை நெருப்பும் பட்டான்.
ஆ அவன் போனால் தான் வீட்டில் வேலை நடக்கும். ம், சாப்பிட்றது இது.
சரி, அப்ப வேற என்னம்மா ஏதாவது கதைங்களேன் எனக்கு, ஏதாவது கதை சொல்லுங்களேன் எனக்கு.
என்னத்தை தங்கம் என்னத்தை தங்கம் சொல்ற? கடவுள் கூப்பிட்டாருண்டா, ஆண்டவர் கூப்பிட்டா போறான்.
ம். வந்திருந்தா தான் சொல்றீங்களே கடவுள் கூப்பிட்டா போறான்னு.
ம்.
ம்.
ஒரு பெற்ற பிள்ளை இல்லை, ஒரு பேர பிள்ளை இருந்தாலும் காரியம் இல்லை, இது ஒரு ஒரு புருஷனும் இல்லை.
ம். ம்.
அப்போ என்ன செய்யணும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
ம்.
தம்பி அக்காட்ட பிள்ளைந்து போட்டு சொல்லிட்டாங்க.
ஒன்று வேணாம்மா, சும்மா இருங்க நீ.
இது ஆறி போயிருந்தே தம்பி.
ஒன்று வேணாம் அம்மா. என்ன கூத்து ஆடி காட்டுறேன்னு இருந்தீங்க என்று சொன்ன நீங்க போன வீடியோல.
என்னண்டு பண்ணி
கூத்து ஆடி காட்டுறேன்னு.
அங்கே ஆஸ்பத்திரியில் இப்போ ஆக மோசமா.
ஆ, ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்களம்மா.
எனக்கு இப்போ பாட்டும் படிக்கல, ஒன்றும் படிக்கல. நான் இருக்கிறேன் எல்லாத்தையும் நான் படிச்சு காட்டின பாட்டுகளும் நான் நடிக்கிற நடிப்புகளும்
ஒரு கொஞ்சம் படிங்களேன் பிள்ளைக்க. ஆமா, பிள்ளைக்கு அம்மா பாட்டு ஒன்று படிக்க தானே வேணும். ஒரு கொஞ்சம் இப்படி
இப்போ நிமிந்து கூட இருக்கல நிலைமையில இருக்கிறேன். எல்லாரும் வந்து என்னதான் முதல் கதைப்பாங்க, யோமா சீலேறி இதுதான் சொல்லுவாங்க.
அம்மா யோசிக்காங்க, ஒன்னும் யோசிக்காங்க, நான் இருக்கேன் சரியா?
இந்த குளத்துல இருந்து
என்ன நம்பர் எடுத்தீங்க தானே? எது என்ன கால் பண்ண சொன்னேன் தானே உங்களுக்கு?
அதுக்கு அவட கையில் போன்,
மகன் வாங்கி எடுத்தது என்ற நம்பரை
மகன்கிட்ட போன் தானே தொலைஞ்சு போயிட்டுன்னா அவர் கணக்கு கூடாது வேலைக்கு போன இடத்துல.
தொலைஞ்சு போயிட்டா? என்ன கதை சொல்றப்ப? ம்.
ஐயோ.
ஓகே சரி, அப்ப நான் வந்து போறேன்.
ம் ஆ ஆ பார்க்க தானே தங்கம் வேணும்.
நான் உங்களை பார்க்க வந்து நான் அம்மாவை பார்த்துட்டு போவோம்ண்டு.
நான் செத்தாலும் வந்து பார்த்துட்டு போங்க.
இந்தாங்க ஒரு ஐயாயிரம் காசு தரேன் அம்மாக்கு, வச்சுக்கொள்ளுங்க செலவுக்கு.
ஐயோ வித்துக்கொள்கிற நம்ம பண்ணி எடுக்கணும்.
ம்.
இந்த இவர்கிட்ட போய் இந்த பிள்ளைய சொன்னவர்கிட்ட அவைக்கு ஏழு மணிக்கு தானே அவர் வருவாராம்.
ம். எத்தனை மணிக்கு?
ஏழு மணிக்கு
ஏழு மணிக்கா?
கொண்டு அந்த பிள்ளைய மூத்தவளை கூட்டிகிட்டு போய் கையில் பிடிச்சிட்டு நடுக்கிற ஐயாயிரம் அஞ்சூறு ரூபாய் பண்ணி போக
ம். ம். அப்படியா? சரி, ஓகே. இது வந்து அம்மாவுக்கு வந்து அந்த மாதம் வந்து நாங்க ஓ மாசம் மாசம் ஒரு ஓ சரி அம்மா, கொஞ்சம் இருங்களா.
எனக்கு நடக்க இயலாது, நிமிட இயலாது.
இதுல இந்த காசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மாவுக்கு வந்து அந்த மாசம் மாசம் உதவி ஒன்று நாங்க வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறோம் நாங்கண்ணே. அந்த ட்ரிங்கோல இருக்கிற அந்த அம்மாவுக்கு உதவி செய்யறாங்க. அதே போல வந்து புதூர்ல இருக்கிற யோகா அம்மாவுக்கு வந்து நாங்கள் உதவி செய்யறாங்க. போன மாசம் உதவி செஞ்சிருந்தோம். அதே போல வந்து இந்த மாசம் வந்து அம்மா வந்து பார்த்து அம்மாவுக்குரிய அந்த சின்ன உதவியை வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த உதவி வந்து பேர் சொல்ல விரும்பாத ஒரு ஆள் வந்து வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்கம்மா, உங்களோட கையில கொடுக்க சொல்லி. ஆஹ் வேற ஒன்றும் இல்லை. ரைட், சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும். வைத்தியசாலைக்கு போகணும் அம்மா. நீங்க போனாதான் வந்து
அதுதான் இப்போ ராவைக்கு என்ன இப்போ ஏழு மணி தான் வருவார் வரான்.
ஆ
நாளான தூரம் இல்லை தானே சந்திப்பேரி.
ஓ ஓ ஓ அது ஃபார்மசிக்கு போறீங்களா?
ஓ கொண்டு காட்டி என்ன சொல்கிறான்னு
ஓகே, கொண்டு காட்டி சோதிச்சுட்டு அதுக்குரிய மருந்துகள் எடுத்துட்டு வாங்க.
வாங்க, அப்படி இல்லை இப்படி செய்யணும்னு சொன்னால் அங்கிருந்து செய்யவா எல்லாம் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வா.
ஓ ஓ ஹாஸ்பிட்டல் அது ஆமா, என்ன இருந்தாலும் உங்களோட உயிர்ன்றது எனக்கு முக்கியம். விளங்கு அவங்களுக்கு. நீங்க யாருக்காக வாழாட்டி எனக்காக வாழணும்.
அந்த நேரம் அந்த நேரம் என்னை பார்க்கணும். மூன்று பேரை பிள்ளைகிற பிள்ளைகிற பிள்ளைகள சொல்லுவானுகள்.
ஆ.
கடவுளை பார்த்துக்கொண்டே இருக்கிறதுக்கு விட்டாலும் கொஞ்சம் போனாலும் கழுவா உடுப்பு கழுவா விட மாட்டாங்க. சாப்பிடாம இருக்கு, குடிக்க முடியாமல் இருக்க விட மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போகாட்டி விட மாட்டாங்க.
ம்.
மூன்றாம் பிள்ளை பிள்ளைய வளர்த்தவள் இந்த யோகம் மக்கள்ற மக்களை.
எட்டு எட்டு பிள்ளையில பெத்து வளர்த்துருக்காங்கண்ணே.
அது எந்த பிள்ளைகள்?
வளர்த்து சிங்கப்பெண்.
இது மகள்ற மக்கள் மூன்று பிள்ளைகள்.
அதான் எட்டு பிள்ளை. அதுலயும் வளர்த்த நீங்க. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். அம்மாக்கு எத்தனை வயசு சொன்னீங்க?
இப்பயா எண்பத்தஞ்சு.
ஓ, எண்பத்தஞ்சு வயசுண்ணே. Good good good. Right அம்மா, நான் போயிட்டு வரேன் அப்ப.
போயிட்டு வா தங்கச்சி, தங்கமே போயிட்டு வா தங்கம், போயிட்டு வா தங்கமே.
சரியா? பாய் பாய். சரி.
இந்த போனை எடுத்து கதைக்கிறதுக்கு மறந்தே போனேன் நான்.
ம்.
நீ எழுதி துண்டில் தான் கொடு, அந்த துண்டு கொப்பி தாள் கொண்டு கொடு, எழுதி தரேன் அம்மா.
என்ன பேரு? நம்பர் எழுதி தர்றக்கா?
ஓ
ஓ, இல்லாட்டி நான் சொல்கிறேன் எழுதி எடுங்க.
ஓ
நீங்கள் நான் நம்பரை சொல்கிறேன் எழுதி எடுங்க. ம். அம்மா அப்ப யோசிக்க கூடா, நான் வந்து சென்று வருகிறேன். சரியா? இடையில வருவேன். சரியா?
ஏழு மண்டது இல்லை அந்த அம்மா அவள் எடுக்கவே மாட்டாள்.
காசுல வந்து வேற யாரும் கொடுக்குறா இல்லையே? ஆ,
மினிமம் அவள் கொடுக்கறதும் இல்லை.
வேற யாரும் கொடுக்குற இல்லையே?
இந்த பிள்ளை எடுக்க போகிற பிள்ளை கொடுக்குற சோறு வெறும் கேட்டு வர போகிறதும் இல்லை.
ம் ம். உங்களுக்கு தான் தரேன்டா, உங்களுக்கு இயலாது, உங்களுக்கு கஷ்டம்ன்றனால தான் இந்த உதவி வந்து செய்கிறோம்ல.
ஓ ஓ இந்த படத்துல எல்லாம் ஒரு ஒரு உடையும் சண்டையும் இல்லை சல்லும் இல்லை.
ம்
சி நானுமே பாரும் அது இது கொண்டு வந்து கூப்பிடுவாங்க.
ம்
இப்படி அம்மா என்னண்டா அப்படி அம்மாட்டா இருப்பாவா, அப்படி சாப்பிட்றேன் இப்படி சாப்பிட்றேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
அவங்க சொல்லிக்கிட்டே கதைப்பாங்க.
ம். சரி சரி. அப்ப ஓ ஓ நம்பரை நான் தாரேன்.
போகணும் நம்பர் வரட்டும்.
ரைட், ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நாங்கள் வந்த நோக்கம் வந்து அம்மாவுக்குரிய அந்த மாச காசை வந்து கொடுத்துட்டு போகணும்னு சொல்லி வந்தோம்.
உன் தங்கம்
அதே போல் வந்து அம்மாவுக்கு அந்த மாச காசை வந்து கொடுத்துட்டோம்.
இது டாக்டர் கொடுப்போம்.
டாக்டர் கொடுக்க போறீங்களா? அப்படியே தூக்கி கொடுக்குறல ஐயாயிரம் இது.
அதான் அவங்க இவ்வளவு கேட்பாங்கன்னு தானே கொடுக்கணும்.
ஓ, அவங்க கேட்குற காசை கொஞ்சம் கொடுத்து மரு ஐயாயிரம் ஐயாயிரம்
இது இப்போ இவ்வளவு ஐயாயிரம் தானே. அதான் மாவுக்கு கொடுக்குறது டாக்டர் டாக்டர்
ஆ ஆ, கொடுத்து உங்களுக்கு அந்த வைத்திய செலவுகளை பார்த்துக்கொள்ளுங்க. சரியாம்மா? நான் வந்து அடுத்தடுத்த இல்லை ஏழு மணி சொன்னால் சஸ்டேஜன் அதில் வந்து வாங்கிட்டு வர பார்க்குறேன்.
மா.
ரைட், வாங்கிட்டு வந்து உங்களுக்கு தர பார்க்குறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து இது வரைக்கும் பார்த்து உங்களுக்கு எல்லாருக்குமே thank you. அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். Bye guys.